புரட்சி புயல் பாவை சேனலுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை ஆரம்பிக்கிறேன். இந்த நிகழ்வில் நம்ம வலங்கைமான் முதல் மாவட்ட மருத்துவ பாசறை செயலாளர் அன்பு தம்பி மருத்துவர் சுரன் அவர்களிடம் கலந்துரையாடுவோம். வணக்கங்க.
வணக்கம்.
இப்ப நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து இணைஞ்சு எத்தனை வருடங்க ஆகுது?
குறைந்தபட்சமா சொல்லுவோம் பாத்தீங்கன்னா ஒரு 7 வருடமாவே வந்து நான் நாம் தமிழர் கட்சியில வந்து ஒரு அன்புல வந்து ஈர்க்கப்பட்டிருக்கேன். ஆனா நான் செயல்படுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 2 வருடமா என்னோட முகத்தை வந்து நான் காட்டுறது வந்து ஒரு 2 வருடமா தான் நாம் தமிழர் கட்சியில வந்து என் முகத்தை பதிவு பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நான் ஈர்ப்பு வந்து எனக்கு பாத்தீங்கன்னா ஒரு 7-8 வருடத்திற்கு முன்னாடியே வந்து தமிழ் தேசியத்தை மேலையும் நாம் தமிழர் கட்சி மேலையும் ஒரு ஈர்ப்பு இருக்கு.
நாம் தமிழர் கட்சி. இப்ப வந்து இங்க நம்ம இந்த கால சூழ்நிலையில வந்து நம்ம நிறைய இளைஞர்கள் வந்து இருக்காங்க. அவங்க வந்து தேசிய கட்சி இல்லைன்னா திராவிட கட்சி அது மாதிரியான வழிக்குள்ள இப்ப உள்ள இன்னும் சில பேர் வந்து இப்ப வந்து புதுசா வந்து சினிமா மோகத்துல பல விதமா போயிருக்காங்க. நீங்க வந்து ஒரு மருத்துவர், நீங்க ஏன் தமிழ் தேசியத்தை வந்து தேர்ந்தெடுத்தீங்க? அதுல முக்கியமா தமிழ் தேசியத்துல பல அமைப்புகள் இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியில வந்து எதுக்காக இணைஞ்சிங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில வந்து ஏன் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு இருக்கு, அது மேல வந்து ஏன் ஒரு பற்று இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் இல்லை. நான் படிக்கிற காலகட்டத்துல இருந்து பாத்தீங்கன்னா கல்வியா இருக்கட்டும் மருத்துவமா இருக்கட்டும் இது ரெண்டுமே வந்து தரமானதா இல்லைன்றதுதான் நான் பதிவு பண்ணிக்கிறேன். என்ன மாதிரி பாத்தீங்கன்னா எத்தனையோ இளைஞர்கள் வந்து எத்தனையோ மாணவர்கள் பாத்தீங்க அப்படின்னா சரியான கல்வி இல்லாம சரியான மருத்துவம் இல்லாம நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்டதுல நானும் ஒருவனா தான் செயல்படுறேன். நாம் தமிழர் கட்சி மேல எனக்கு என்ன ஒரு பெரிய ஈர்ப்பு அப்படின்னா முதல் முதல்ல எல்லா அரசியல் தலைவர்களும் எல்லா அரசியல் கட்சிகளும் பாத்தீங்கன்னா வெறும் மனித உயிர்களுக்கான அரசியலை மட்டும்தான் வழிநடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மனித உயிர்களுக்கான அரசியலும் முழுமையா செயல்படுறாங்களான்னா இல்ல. பணத்து மேலையும் குடும்பத்து மேலையும் தான் பெரிய பற்று இருக்கே தவிர மக்கள் மேல எந்த விதமான ஒரு பற்றும் கிடையாது. உலகத்துல இருக்க அனைத்து உயிர்களுக்கும் ஒரு அரசியலை வழி நடத்துற நாம் தமிழர் கட்சியின் சீமான் மேல பற்று வர்றதுக்கு காரணம் எனக்கு இதுதான்.